அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. இன்றைக்கி நாம ரெண்டு பங்கை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிற பங்கு பேர் ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட், அதாவது RVNLனு ஷார்ட் டேர்மில் நம்ம அழைப்போம். இது ஒரு ரயில்வே செக்டர் பங்கு. ஸோ இந்த பங்கை பார்க்குறோம். அடுத்து ரெண்டாவது பார்க்க போகிற கம்பெனி பேர் வந்து EFCI limited. இந்த கம்பெனி வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுற ஒரு கம்பெனி. இந்த ரியல் எஸ்டேட்டில் பிஸ்னஸ் பண்ணுற கம்பெனி வந்து போனஸ் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்காக EFCI limited பார்க்க போகிறோம். இந்த ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட் அந்த பங்கை பற்றி ஏன் நீங்கள் ரொம்ப பார்க்க போகிறோம்னா, ஒரு ஷார்ட் டேர்மில் நமக்கு ஒரு ப்ராஃபிட் வேணும் அப்படின்னாக்கா இந்த பங்கை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய புரோக்கரேஜ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து நம்ம ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெடை முதல்ல பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா 83,943 கோடி வச்சிருக்கிற இந்த கம்பெனி. இந்த கம்பெனிக்கு இப்போ ஒரு 404 கோடிக்கான ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு. அந்த ஆர்டர் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து இவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ராஜெக்டோட ஒர்த்து வந்து 404 கோடி. இதனோட டியூரேஷன் பார்த்தோம் அப்படின்னா 30 மாசத்துக்கான ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த 3 வருஷத்துக்கு இந்த ப்ராஜெக்ட் நடக்கிறது இல்லாமல் இந்த ஆர்டர் எடுத்ததுனால இவங்களுக்கு இந்த பங்கோட வேல்யூ வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த பங்கு ஒரு ஷார்ட் டேர்மில் நமக்கு ஒரு 30%லேருந்து ஒரு 40% வரைக்கும் லாபம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இந்த பங்கை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியோட கரண்ட் பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 403 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 52 ரூபாய் ஹை பிரைஸ் பார்த்தோம்னா 647 ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. 52 ரூபாய் லோ பிரைஸ் பார்த்தோம்னா 213 ரூபாய் வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்கோட PE 65.6 இருக்கு. புக் வேல்யூ 38.1 இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம் அப்படின்னா 0.51% இருக்கு. ROCE 18.7% இருக்கு. ROE 20.4% இருக்கு. ஃபேஸ் வேல்யூ 10. EPS பார்த்தோம் அப்படின்னா 6.14 இருக்கு. இந்த பங்கோட இன்ட்ரெஸ்ட் PE பார்த்தோம்னா 23.4 இருக்கு. இன்ட்ரென்சிக் வேல்யூ 72.2 இருக்கு. இந்த கம்பெனிக்கு கடன் பார்த்தோம் அப்படின்னாக்க 5442 கோடி கடன் வச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா 21,733 கோடிக்கு வந்து சேல்ஸ் நடந்திருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 1463 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரில் இவங்களுக்கு வந்த ரிசல்ட்டில் வந்த சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 4869 கோடிக்கு வந்து சேல்ஸ் நடந்திருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 303 கோடியாக இருக்கு. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 72.8% இருக்கு. FII holding பார்த்தோம்னா 5.10% இருக்கு. DII holding பார்த்தோம்னா 6.16% இருக்கு. இந்த பங்குல பப்ளிக் ஹோல்டிங் பார்த்தோம்னா 15.9% இருக்கு. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸாக 647 வரைக்கும் போயிருந்திருக்கு. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க 10 ரூபாய் வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா 23,14,903 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த RVNLோட குவார்டர் ரிசல்ட் பார்க்க போகிறோம். அதாவது Q2 result தான் வந்திருக்குது. Q3 result update ஆகல. Q3 result இந்த நெக்ஸ்ட் வீக்கில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ செப்டம்பர் 2024 வந்த ரிசல்ட் படி பார்த்தோம்னா சேல்ஸ் வந்து 4869 கோடிக்கு நடந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் 4597 கோடிக்கு நடந்திருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடைச்சது பார்த்தோம்னா ஒரு 273 கோடி வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டில் கிடைச்சிருக்கு. அதற்கான மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 6% இருக்கு. இவங்களுக்கு அதர் இன்கமாக ஒரு 280 கோடி கிடைச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க இவங்களோட கடனுக்கு 141 கோடி வந்து பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷனாக ஒரு 7 கோடி நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸில் உங்களுக்கு கிடைச்ச லாபம் பார்த்தோம்னா 405 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தா 25% வந்து பே பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு 303 கோடி கிடைச்சிருக்கு. அதாவது செப்டம்பர் 2024 Q2 result படி பார்த்தோம் அப்படின்னாக்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த RVNLோட year on year profit and loss பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் 2024 வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 21,733 கோடிக்கு நடந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் 20,386 கோடிக்கு நடந்திருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் உங்களுக்கு பார்த்தோம்னா 1346 கோடி கிடைச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 6% இருக்கு. அதர் இன்கம் பார்த்தோம்னா இவங்களுக்கு ஒரு 1183 கோடி வந்து அதர் இன்கம்ல வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ணது எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க இவங்களோட கடனுக்கு 568 கோடி வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ணியிருக்காங்க லாஸ்ட் இயரில். டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா ஒரு 21 கோடிக்கு நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 1939 கோடி வந்து ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸில் கிடைச்சிருக்கு. இவங்க டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 25% டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் டேக்ஸில் நெட் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு 1463 கோடி வந்து நெட் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. இவங்க டிவிடெண்ட் பே அவுட் பார்த்தோம்னா ஒரு 30% வந்து 2024 டிவிடெண்டாக பே அவுட் பண்ணியிருக்காங்க. அடுத்து 2025 மார்ச்சில் வரக்கூடிய ரிசல்ட்டில் வந்து எந்த அளவுக்கு உங்க லாபம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட்டாக ஒரு 1280 கோடி கிடைக்கிறதுன வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான சேல்ஸ் பார்த்தோம்னா 20,310 கோடி இருக்கிறதுன வாய்ப்புகள் இருக்கு. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம்னா 19,160 கோடி இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக 1150 கோடி கிடைக்கிறதுன வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுக்கு அதர் இன்கம் வந்து ஒரு 1148 கோடி கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு. இன்ட்ரெஸ்ட்டாக இவங்க ஒரு 568 கோடி பே பண்ணா கூட டிப்ரிசியேஷன் ஒரு 23 கோடி போனாலும் ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸில் 1707 கோடி கிடைக்கும். இவங்க டேக்ஸ் பர்சன்டேஜ் வந்து மேக்ஸிமம் 20% மேலேயும் 25%க்குள்ள தான் இருக்கும். ஸோ டேக்ஸ் பே பண்ணால் கூட ஒரு 1280 கோடி வந்து ஆஃப்டர் டேக்ஸில் நெட் ப்ராஃபிட்டாக கிடைக்கிறதுன வாய்ப்பு இருக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ 2025 மார்ச்சில் இந்த கம்பெனியோட ரிசல்ட் வரும். அப்போ வரும்போது நமக்கு தெரியும் இந்த கம்பெனி 2024 எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். அடுத்து நாம இந்த RVNLோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 வந்து அப்டேட் படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 2085 கோடியா இருக்கு. ரிசர்வ்ஸ் 5862 கோடியா இருக்கு. கடன் பார்த்தோம்னா 5442 கோடி கடன் வச்சிருக்காங்க. அதர் லயபிலிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா 6176 கோடியா இருக்கு. டோட்டல் லயபிலிட்டிஸ் 19,566 கோடியா இருக்கு. ஸோ இந்த கம்பெனியோட டோட்டல் அசெட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 19,566 கோடி வச்சிருக்காங்க. ஃபிக்ஸட் அசெட்ஸ்ல பார்த்தோம்னா ஒரு 441 கோடியாகவும், சிடபிள்யூஐபியில் ஒரு கோடியாகவும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல 1687 கோடியா இருக்கு. அதர் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 14,437 கோடியா இருக்கு. ஸோ ஓவரால் டோட்டல் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 19,566 கோடி வச்சிருக்கிற இந்த ஒரு கம்பெனி தான் இந்த RVNL company.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த RVNL limited இந்த கம்பெனியோட இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். டிசம்பர் 2024 வந்து அப்டேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்க ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 72.84% இருக்கு. FIS holding பார்த்தோம்னா 5.10% இருக்கு. DIS holding பார்த்தோம்னா 6.16% இருக்கு. கவர்மெண்ட் கிட்ட 0.01% இருக்கு. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 15.89% இருக்கு. ஸோ இந்த பங்குல FIS holding and DIS holding பார்த்தோம் அப்படின்னா மார்ச் 2022லேருந்து டிசம்பர் 2024 வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமான ஒரு பார்ட்டிசிபேட் இருந்துகிட்டே தான் இருக்குது, கண்டினியூஸாக இருக்குது. ஸோ மார்ச் 2022 பார்த்தோம் அப்படின்னா FIS holding பார்த்தோம்னா 0.84% இருந்திருக்கு. அதுக்கப்புறமா 0.95% வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பாருங்க 5.10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ லாஸ்ட் குவார்ட்டருக்கும் டிசம்பர் 2024க்கும் பார்த்தீங்கன்னாவே ஒரு 0.5% வந்து இன்க்ரீஸ் ஆகி தான் இருக்கு எஃப்ஐஎஸ்ல. டிஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க மார்ச் 2022 8.33% இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வந்திருக்காங்க. டிசம்பர் 2023 6% வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சு இப்போ வந்து 6.16% இருக்கு. கவர்மெண்ட் கிட்ட பார்த்தோம் அப்படின்னா 0ல இருந்துட்டு இந்த வருஷம் மட்டும்தான் டிசம்பர் 2024 பார்த்தோம்னா 0.01% காட்டுது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம் அப்படின்னாக்க குறைஞ்சபட்சமாக ஒரு 12% மேலேயும் அதிகபட்சமாக ஒரு 18% 19% வரைக்கும் வந்து பப்ளிக் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் கரண்ட்ல பார்த்தோம்னா பப்ளிக்கோட ஹோல்டிங் 15.89% இருக்கு. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம்னா 23,17,903 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. ஸோ இந்த பங்கை பற்றி நம்ம ஏன் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த பங்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பங்கு தான், ஆனால் கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பங்கை யாராவது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம்ல நான் ஒரு லாபம் பார்க்கணும், என் ஷார்ட் டேர்ம்ல ஒரு ஷார்ட் டேர்ம் கெயின் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க இந்த பங்கை கன்சிடர் பண்ணலாம். ஸோ இந்த பங்கை கன்சிடர் பண்ணீங்க அப்படின்னாக்க ஒரு எப்படி சொல்றது, இப்போ வாங்குனீங்க அப்படின்னாக்க ஒரு 3 to 4 மந்த்துக்குள்ள நமக்கு ஒரு குறைஞ்சபட்சமாக ஒரு 20%லேருந்து ஒரு 35-40% வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாராவது கன்சிடர் பண்ண நினச்சிங்கனாக்க இந்த பங்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறதுக்கு முடிவெடுங்க. அதாவது எப்படின்னா 1 2மா கொஞ்சம் கொஞ்சமாக எப்பப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இறங்குதோ அப்பப்பெல்லாம் வாங்குனீங்க அப்படின்னாக்க ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான ஒரு நல்ல கம்பெனி இந்த கம்பெனி. அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது கம்பெனி பேர் EFCI limited. இந்த கம்பெனி ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா 2746 கோடியா இருக்கு. இந்த கம்பெனியை பற்றி ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இவங்க வந்து 1:1 ரேஷியோல போனஸ் கொடுக்க போறதா சொல்லிருக்காங்க. இதோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம்னா 11 பிப்ரவரி 2025 இருக்கு. ஸோ இவங்க 1:1 போனஸ் கொடுக்க போறதுனால இந்த கம்பெனியை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் 2746 கோடியா இருக்கு. கரண்ட் பிரைஸ் 552 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 52 ரூபாய் ஹை பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 717 ரூபாய் இருக்கு. 52 ரூபாய் லோ பிரைஸ் பார்த்தோம்னா 303 ரூபாய் இருக்கு. ஸ்டாக் பிஇ 25 இருக்கு. புக் வேல்யூ 96.2 இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா 0. ROCE பார்த்தோம்னா 18.7% இருக்கு. ROE 23% இருக்கு. ஃபேஸ் வேல்யூ பார்த்தோம்னா 2 இருக்கு. EPS 22.1 இருக்கு. இன்ட்ரெஸ்ட் பிஇ பார்த்தோம்னா 31.5 இருக்கு. இன்ட்ரென்சிக் வேல்யூ 627 இருக்கு. இந்த கம்பெனிக்கு கடன் பார்த்தோம்னா ஒரு 742 கோடி வந்து கடன் வச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா 410 கோடிக்கு வந்து சேல்ஸ் நடந்திருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைச்சது பார்த்தோம்னா 63.3 கோடியா இருக்கு. லாஸ்ட் குவார்டர்ல சேல்ஸ் பார்த்தோம்னா 177 கோடி நடந்திருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா 40.5 கோடியா இருக்கு.
இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 45.6% இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 4.59% இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 3.72% இருக்குது. இந்த பங்கோட பப்ளிக் ஹோல்டிங் பார்த்தோம்னா 46.1% இருக்குது. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸ் பார்த்தோம்னா 717 ரூபாய் வரைக்கும் ஆல் டைம் ஹை பிரைஸாக ஏறி இருக்கு. லோ பிரைஸ் பார்த்தோம்னா ஆல் டைமில் 0.81 ருபீஸில் இருந்திருக்கு. அதாவது 81 காசுக்கு வந்து லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்கோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 15,968 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த EFCI லிமிடெடோட குவார்டர் ரிசல்ட் பார்க்க போகிறோம். அதாவது Q3 result update ஆயிருக்கு. டிசம்பர் 2024 Q3 result வந்திருக்கு. சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 177 கோடிக்கு நடந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் 85 கோடிக்கு நடந்திருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு 93 கோடி கிடைச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 52% வந்து ப்ராஃபிட்டாக எடுத்திருக்காங்க. அதர் இன்கமாக இவங்களுக்கு ஒரு 4 கோடி வந்து கிடைச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஒரு 18 கோடி வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா ஒரு 26 கோடிக்கு வந்து டிப்ரிசியேஷன் நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸில் பார்த்தோம்னா 52 கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 23% வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் பே பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் டேக்ஸில் இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக 40 கோடி கிடைச்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட year on year profit loss பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் 2024 வந்த ரிசல்ட், அதாவது லாஸ்ட் இயரோட ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து 410 கோடிக்கு நடந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் 237 கோடிக்கு நடந்திருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு 173 கோடி கிடைச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா 42% கிடைச்சிருக்கு. அதர் இன்கமாக ஒரு 18 கோடி கிடைச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஒரு 35 கோடி பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் ஒரு 76 கோடிக்கு நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸில் பார்த்தோம்னா ஒரு 81 கோடி வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. இவங்களோட டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 22% வந்து டேக்ஸ் பே அவுட் பண்ணியிருக்காங்க. ஆஃப்டர் டேக்ஸில் நெட் ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு 63 கோடி வந்து நெட் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. இவங்க வந்து டிவிடெண்ட்லாம் எதுவுமே கொடுக்கறதில்ல. அதனால டிவிடெண்ட் பே அவுட் பார்த்தோம்னா 0% இருக்குது. இவங்க டிவிடெண்ட் எதுவுமே பே பண்ணுறது கிடையாது எப்பவுமே. ஸோ 2025 மார்ச்சில், அதாவது 2024 ரிசல்ட் வரும்போது நம்ம எந்த அளவுக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக ஒரு 121 கோடி கிடைக்கிறதான வாய்ப்பு இருக்கா சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் வந்து 539 கோடி இருக்கிறதான வாய்ப்பு இருக்கா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பென்சஸ் 268 கோடி இருக்கிறதான வாய்ப்பு இருக்கா சொல்லியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக ஒரு 271 கோடி கிடைக்கிறதான வாய்ப்பு இருக்கு. அதுக்கான பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 50% இருக்கிறதான வாய்ப்பு இருக்கு. அதர் இன்கமாக ஒரு 18 கோடி கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஒரு 38 கோடி பே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிப்ரிசியேஷன் ஒரு 89 கோடி நடந்தாலும் ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 161 கோடி கிடைக்கிறதான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ டேக்ஸ் பர்சன்டேஜ் போக இவங்களுக்கு ஆஃப்டர் டேக்ஸில் ஒரு 121 கோடி கிடைக்கிறதான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி ரிசல்ட் நமக்கு 2025 மார்ச் ஆர் ஏப்ரல் வரும். அப்போ நம்ம பார்ப்போம் எந்த அளவுக்கு இந்த கம்பெனி பர்ஃபார்ம் இருக்குன்னு. ஆனால் எவ்ரி இயர் உங்களோட ப்ராஃபிட் பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 40%லேருந்து ஒரு 55-60% வரைக்கும் ப்ராஃபிட் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க அந்த கம்பெனி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த EFCI limited கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 வந்து அப்டேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்க ஈக்விட்டி கேபிட்டல் 10 கோடியா இருக்கு. ரிசர்வ்ஸ் 469 கோடியா இருக்கு. கடன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 742 கோடியா இருக்கு. அதர் லயபிலிட்டிஸ் 246 கோடியா இருக்கு. டோட்டல் லயபிலிட்டிஸ் பார்த்தோம்னா 1467 கோடியா இருக்கு. ஃபிக்ஸட் அசெட்ஸ் 644 கோடியா இருக்கு. CWIP 0, investments 6 கோடியா இருக்கு. அதர் அசெட்ஸ் 816 கோடியா இருக்கு. So overall total net asset பார்த்தோம் அப்படின்னாக்க 1467 கோடி நெட் அசெட் உள்ள ஒரு கம்பெனி தான் இந்த கம்பெனி.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த EFCI லிமிடெடோட இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். டிசம்பர் 2024 வந்து அப்டேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 45.58% இருக்குது. FII holding பார்த்தோம்னா 4.59% இருக்குது. DII holding பார்த்தோம்னா 3.72% இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 46.11% இருக்குது. இந்த பங்கோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா 15,968 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில் பாருங்களேன், ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து 74% வந்து கிட்டத்தட்ட ஒரு 75% வந்து மார்ச் 2022 வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணிருக்காங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து ஸ்டாக்கை வந்து செல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி செல் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, பப்ளிக் தான் ஆக்குபை பண்ணியிருக்காங்க. ஸோ 2022 மார்ச்சில் பப்ளிக்கோட பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 25.4% இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சிருக்கு. டிசம்பர் 2022க்கு மேலே பாருங்க, ப்ரொமோட்டர் வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, பப்ளிக் வந்து ஆக்குபை பண்ணியிருக்காங்க. 31.23% வந்து பப்ளிக் ஆக்குபை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து மீண்டும் வந்து பப்ளிக் வந்து ஒரு 2-3% செல் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து FIS வாங்கியிருக்காங்க. அப்புறம் ப்ரொமோட்டருமே ஒரு 1% வந்து அவங்களும் மறுபடியும் வாங்கியிருக்காங்க. அப்புறம் மீண்டும் ப்ரொமோட்டர் வந்து செல் பண்ணியிருக்காங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னாக்க பப்ளிக் வந்து மீண்டும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதிக ஆரம்பிச்சு இப்போ பார்த்தோம்னா பப்ளிக் வந்து செப்டம்பர் 2023 36%-உம் டிசம்பர் 2023 36.47% வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்ச் 2024 பப்ளிக்கோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 46.35% இருக்குது. ஸோ அப்படியே வாங்க ஆரம்பிச்சு வாங்க ஆரம்பிச்சு பப்ளிக் கிட்ட ஒரு 46%-உம் ப்ரொமோட்டர் கிட்ட 45% இருக்குது. FIS பார்த்தோம்னா ஒரு 4.5% வச்சிருக்காங்க. DIS பார்த்தோம்னா ஒரு 3.5% வச்சிருக்காங்க. ஸோ இந்த இதில் FISோட பார்ட்டிசிபேட்டும் இருக்குது, DISோட பார்ட்டிசிபேட்டும் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த EFCI limited கம்பெனியோட ஒரு 5 இயர்ஸ் டேட்டா ட்ரெண்ட் எடுத்திருக்கிறேன். 17 மார்ச் 2020 பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்கோட பிரைஸ் வந்து 12 ரூபாய் 64 காசு வந்து ட்ரேட் ஆகியிருந்திருக்கு. அப்படியே பார்த்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும் ஏறும் இறக்கம் ஏறுங்கிற மாதிரி இருந்து ஜூலை 2021லாம் 10 ரூபாயிலேருந்து 11 ரூபாய் ரேஞ்சில் தான் வந்து ஸ்டாக்கோட பிரைஸ் வந்து ட்ரேட் ஆகியிருந்திருக்கு. ஒரு 11 ரூபா 10 ரூபா அந்த ரேஞ்சிலே ட்ரேட் ஆகியிருந்த பங்கு வந்து 2021 ஜனவரி வரைக்குமே ஒரு 20 ரூபாய்க்குள்ளே தான் வந்து ட்ரேட் ஆகியிருந்திருக்கு. டிசம்பரில் பாருங்களேன், 20 ரூபா 21 ரூபா ரேஞ்சில் வந்து டிசம்பரில் 2021 ட்ரேட் ஆகியிருந்திருக்கு. அதுக்கப்புறமா 2022 ஜனவரியில் தான் வந்து 20க்கு மேலே போக ஆரம்பிக்குது. 21, 22, 24, 25க்கெல்லாம் போக ஆரம்பிச்சு ஆகஸ்ட் 2022 பார்த்தோன்னா ஒரு 30 ரூபா ரேஞ்ச் வந்து டச் பண்ணிட்டு 2022க்கு மேலே பாருங்க ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து 180 ரூபாயிலேருந்து 190 ரூபாய் வரைக்கும் ஏற ஆரம்பிச்சு 2023 பிப்ரவரிக்குள்ளலாம், அதாவது ஆஃப்டர் கோவிட்ல. அப்புறம் ஏற ஆரம்பித்த பங்கு சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தில் மெயின்டைன் ஆகிட்டே இருந்தது. அக்டோபர் 2023 260லேருந்து 270 ரூபாய் ரேஞ்சுக்கு வந்து ரீச் ஆகிட்டு மீண்டும் பார்த்தோம் அப்படின்னாக்க ஜனவரி 2024 இந்த பங்கோட ப்ரைஸு 460 ரூபாயிலேருந்து 465 ரூபாய் ரேஞ்சுக்கு வந்து ட்ரேட் ஆகியிருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஏற்ற இறக்கத்தில் மெயின்டைன் ஆகிட்டு மார்ச் 2024 ஒரு 330 ரூபாய் ரேஞ்சுக்கு வந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த டைம்லலாம் வந்து வாங்குறதுனா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து யாராவது வாங்கியிருந்தோம் அப்படின்னாக்கா ஒரு நல்ல லாபம் தான் பார்த்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இறக்கத்தில் நம்ம போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ரெண்டுமா வாங்க ஆரம்பிச்சோம் அப்படின்னாக்க ஒரு கட்டத்தில் நமக்கு ஒரு பங்கு பாருங்க 2024 ஜூனில் பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் ரேஞ்சுக்கு போயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல மார்ச் 2024 யாராவது வாங்கியிருந்தாங்க அப்படின்னாக்க ஜூனில் போயிட்டு ஒரு 2 மந்த்தில் கேப்பில் போய் விற்றுந்தாலே கிட்டத்தட்ட ஒரு 100% லாபம். 300 ரூபாயிலேருந்து 600 ரூபாய்க்கு போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு பங்கை வாங்கணும் அப்படின்னாக்க எப்போல்லாம் இறங்குதோ அப்பப்போலாம் 1 2 1 2 வாங்க ஆரம்பித்தோம் அப்படின்னாக்க ஒரு கட்டத்தில் அது ஏறும் போது நம்ம வந்து ஒரு 50% மேலே ஒரு 70 to 80% கிடைச்சாலே நமக்கு நல்ல லாபம் தான். இது மாதிரி லாபம் நமக்கு எந்த பிஸ்னஸுமே கிடைக்காது. ஸோ இது மாதிரி நம்ம ஒரு குட்டி குட்டி லாபத்தை எடுத்து நம்மளோட அமௌண்ட்டை வந்து நம்மளோட கேபிட்டலை இன்க்ரீஸ் பண்ணுறதுனா நல்ல ஒரு வாய்ப்பாக நம்ம பயன்படுத்திக்கலாம். டிசம்பர் 2024 பார்த்தோம்னா 674 ரூபா 675 ரூபா ரேஞ்சுக்கு ஏற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணிருக்குன்னா மீண்டும் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஜனவரியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 510 ரூபாயிலேருந்து 505 ரூபாய் ரேஞ்சுக்கு வந்து இறங்க ஆரம்பிச்சது. இப்போ மீண்டும் ஏறுது. இப்போ 555 ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஏன் மீண்டும் ஏறுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பங்குல வந்து போனஸ் கொடுக்க போறோம்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த பங்கோட போனஸ் ரேஷியோ பார்த்தோம்னா 1:1 ரேஷியோல போனஸ் கொடுக்குறாங்க. இதோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம்னா பிப்ரவரி 11, 2025 அன்னைக்கு வந்து ரெக்கார்ட் டேட்டா அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த பங்கை யாராவது போனஸ்க்காக வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா பிப்ரவரி 11க்கு முன்னாடி, அதாவது பிப்ரவரி 10க்கு முன்னாடி யாராவது வாங்குறீங்கன்னா அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து போனஸ் 1:1 ரேஷியோல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு நாம வந்து ரெண்டு பங்கு பார்த்துருக்குறோம். ஒன்று RVNL, ரெண்டாவது EFCI limited. So ஒன்று வந்து ஷார்ட் டேர்மில் நம்ம எப்படி லாபம் பார்க்கலாங்கிறதான ஒரு பங்கு நான் போட்டிருக்கிறேன். இன்னொன்று வந்து போனஸ்க்கான ஒரு பங்கு போட்டிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு பங்கு பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்க. இந்த ரெண்டு பங்கை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கிட்டு உங்கள் சொந்த மிச்சம் அனாலிசிஸ் பண்ணிட்டு வாங்கலாமா என்னன்னு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையவே கிடையாது. நம்ம சேனல் வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த பங்குகளை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எல்லாரும் பாருங்க, பார்த்துட்டு உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லி அவங்களையும் லைக் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.